இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடி அருகே இளைஞரை அடித்து கொலை செய்தவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கலித்தீர்த்தாம்பட்டியைச் சேர்ந்த குமரேசன் என்பவர் இரவில் வயலுக்கு சென்ற நிலையில் அங்குள்ள மோட்டார் அறையில் படுத்து தூங்கினார். காலையில் அவரை தேடி அங்கு வந்த தாயார் மகன் முகம் சிதைந்த நிலையில் கிடப்பதைக் கண்டு காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்திருக்கும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.